உமர்(ரழி) அல்லாஹு அன்ஹு அவர்களும் பத்ரு போரும் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்குமான போர் மதீனாவிலிருந்து 60 மைல் தொலைவில் உள்ள பத்ரு என்னும் இடத்தில் நடந்தது. இது சிரியாவிற்கான வியாபார பாதையாகவும் இருந்தது. இந்த போருக்காக தயாராகும்படி இறைவன் முஸ்லிம்களுக்கு தனது இறைவசனம் மூலம் அறிவுறுத்தினான். உங்களை எதிர்த்து போர் புரிபவர்களுடன் நீங்களும் அல்லாஹுவின் பாதையில் போரிடுங்கள், ஆனால் வரம்பு மீறாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிப்பதில்லை. திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 190. கிறிஸ்துக்கு பின் 624ஆம் ஆண்டு ஒரு குளிர் நாளின் பொழுது இறைத்தூதர் அவர்களும் அவர்களது தோழர்களும் பத்ர் என்னும் சமவெளி பகுதியை அடைந்தனர். எதிரிகள் அதே பகுதியின் இன்னொரு மணற்பாங்கான சமவெளி பகுதியில் தங்களது பாசறையை இறக்கி இருப்பதாக இறைத்தூதர் அவர்களின் ஒற்றர்கள் வந்து தகவல் தெரிவித்தனர். எனவே இறைத்தூதர் அவர்களும் அவரது தோழர்களும் அந்த பகுதியில் இருந்த ஒரே நீர்பிடிப்பு பகுதியொன்றை கைப்பற்றி அதற்கு பக்கத்தில் தங்களது பாசறையை அமைக்க விரும்பினார்கள். இறைவனுடைய உதவியை அதற்கு நாடினார்கள். இப்பொழுது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடம் பிரார்த்திக்க ஆரம்பித்தார்கள். இறைவா, நீ எங்களுக்கு உதவி செய்வதாக வாக்களித்திருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. இந்த சின்னஞ்சிறு கூட்டமும் அழிந்து போய்விட்டால் உன்னை வணங்குவதற்கென இந்த பூமியில் யாரும் இருக்க மாட்டார்கள். முஸ்லிம்களின் தரப்பில் 313 ஆண்கள் இருந்தனர். இவர்களிடம் 2 குதிரைகளும் 70 ஒட்டகங்களும் இருந்தன. அதே நேரத்தில் குறைஷிகளின் தரப்பில் 1000 நபர்களும் 200 குதிரைகளை கொண்டதொரு குதிரை படையும் 100 ஒட்டகங்களும் இருந்தன. மக்கத்து குறைஷிகளுடன் ஒப்பிடும் பொழுது முஸ்லிம்களின் நிலை மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாக இருந்தது. அவர்கள் பூரண ஆயுத தரப்பில் இருந்தனர். அதிகாலை நேரம் போர் ஆரம்பமாகியது. குறைஷிகளின் ஒரு குழு இப்பொழுது முன் வந்து முஸ்லிம்களின் மீது சொல்லண்ணா வசைகளை பாடிக்கொண்டிருந்தது. முஸ்லிம்களை திட்டி தீர்த்து கொண்டிருந்தது. இதற்கு முஸ்லிம்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்றே முழக்கமிட்டார்கள். இப்பொழுது குறைஷிகளின் பெருந்தலைகளான உத்துபா, ஷெய்பா, வலீத் ஆகிய மூவரும் முன்வந்து அன்றைய கால வழக்கப்படி போர் ஆரம்பிக்கும் முன் நடக்கும் தனிநபர் யுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தனர். முஸ்லிம்கள் அவர்களின் அழைப்பை ஏற்றுக்கொண்டனர். இவர்களின் இந்த சவாலை முஸ்லிம்களின் தரப்பில் இருந்த அலி, உபைதா மற்றும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் ஏற்றுக்கொண்டார்கள். அலி அவர்கள் வலீத்தையும், உபைதா அவர்கள் ஷைபாவையும், ஹம்சா அவர்கள் உத்துபாவையும் கொன்றார்கள். தங்களது மிக பெரும் தலைகள் கொல்லப்பட்டு விட்டதன் காரணமாக குறைஷிகள் உறைந்து போய் நின்றார்கள். குறைஷிகளின் கோபம் தலைக்கேற போர் ஆரம்பமாகியது. முஸ்லிம்கள் நின்று கொண்டிருக்கின்ற பகுதியானது உறுதியான நிலப்பரப்பாகவும் மலை சரிவாரமாகவும் இருந்தது. குறைஷிகள் மணற்பாங்கான பகுதியில் நின்று கொண்டிருந்தனர். போர் துவங்குவதற்கு முதல் நாள் மழை பெய்திருந்தது. அதன் காரணமாக குறைஷிகள் நின்று கொண்டிருந்த நிலப்பரப்பானது சற்று நெகிழ்ந்து போயிருந்தது. மண்ணின் நெகிழ்ந்து போன தன்மையானது அவர்களின் போராட்ட வேகத்தை மட்டுப்படுத்துவதாகவும் இருந்தது. ஆனால் முஸ்லிம்களின் பக்கமே மழையின் காரணமாக மண் இறுகி போய் உறுதியாக இருந்தது. இன்னும் தண்ணீர் தரக்கூடிய அத்தனை வழிகளையும் முஸ்லிம்கள் துண்டித்துவிட்டு தங்களது பகுதியில் மட்டும் தண்ணீர் தரக்கூடிய கிணறு ஒன்றை வசப்படுத்திக் கொண்டார்கள். இதன் காரணமாகவும் குறைஷிகள் மிகுந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். காலை வெயிலானது குறைஷிகளின் முகத்தில் அறைந்தது. ஆனால் முஸ்லிம்களின் தரப்புக்கு சூரியனானது முதுகுப்புறமாக இருந்தது. வெளிச்சம் குறைஷிகளின் முகத்தில் பட்டதும் மிகுந்த சஞ்சலத்துக்கும் பதட்டத்திற்கும் ஆளானார்கள். அவர்களால் முஸ்லிம்களை குறிபார்த்து தாக்க இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். குறைஷிகள் பக்கம் எங்கும் குழப்பமே நீடித்தது. போர் உச்சகட்டத்தை அடைந்து கொண்டிருந்த பொழுது தனது திருக்கரங்களால் இறைத்தூதர் அவர்கள் சிறிது மண்ணை அள்ளி குழப்பம் அவர்களை சூழட்டும் என்று கூறி அந்த மண்ணை குறைஷிகள் பக்கம் வீசி எறிந்தார்கள். மண்ணை அள்ளி வீசியவுடன் கடுமையானதொரு மணற்காற்று வீச ஆரம்பித்தது. குறைஷிகளின் முகத்தில் மண்ணை வாரி இறைக்க ஆரம்பித்தது. அந்த கட்டத்தில் விரைவான தாக்குதலை தொடுக்குமாறு தனது தோழர்களுக்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். வீசிய புயற்காற்றையும் தோற்கடிக்கும் அளவுக்கு இப்பொழுது முஸ்லிம்கள் குறைஷிகளின் மீது பாய்ந்து தாக்க ஆரம்பித்தார்கள். வெகு சீக்கிரத்திலேயே குறைஷிகள் தங்களது தோல்வியை சந்திக்க நேரிட்டது. அங்கு அவர்கள் வேரறுக்கப்பட்டார்கள். முஸ்லிம்களுக்கு இறைவன் வெற்றியை அருளினான். குறைஷிகளில் 70 பேர் கொலை செய்யப்பட்டார்கள். முஸ்லிம்களின் தரப்பில் 14 பேர் ஷஹீதானார்கள். இன்னும் 70 குறைஷிகள் போர் கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். பலர் உயிர் பிழைத்தால் போதுமென்று மக்காவின் திசையை நோக்கி தப்பித்து ஓடினார்கள். கனிமத்து பொருட்களாக 11 ஒட்டகங்களும் 14 குதிரைகளும் கிடைத்தது. இன்னும் ஏராளமான ஆயுதங்களும் கிடைத்தன. இந்த பத்ர் போர் முழுவதும் இறைத்தூதர் அவர்களின் வலது பக்கம் நின்று உமர் அவர்கள் போரிட்டார்கள். இந்த பத்ர் போர் குறைஷிகளின் மிக பிரபலமான குலங்கள் அத்தனையும் கலந்து கொண்டிருந்த நிலையில் உமர் அவர்களின் குலமான பனு அத்தி மட்டும் கலந்து கொள்ளாமல் விலகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த போரில் பனு அத்தி குலத்தைச் சேர்ந்த எவரும் முஸ்லிம்களை எதிர்த்து போர் புரிய வரவில்லை. இதுவே உமர் அவர்களினால் முஸ்லிம்களுக்கு விளைந்த மிக பெரும் சாதகமாக இருந்த அதே வேளையில் பனு அத்தி குலத்தைச் சேர்ந்த பலர் இஸ்லாத்தை தழுவியிருந்த காரணத்தினால் உமர் அவர்களின் தலைமையில் அவர்கள் அனைவரும் பத்ரு களத்திற்கு வந்ததோடு அல்லாது முஸ்லிம்களின் சார்பில் நின்று குறைஷிகளை எதிர்த்து போர் புரியவும் வந்திருந்தார்கள். குறைஷிகளின் சார்பாக முஸ்லிம்களை எதிர்த்து போரிட வந்தவர்களில் உமர் அவர்களின் தாய் மாமனரான அத்தி பின் ஹிஷாம் பின் முக்கீரா என்பவரும் ஆவார். இவர் உமர் அவர்களின் தாயாரினுடைய உடன் பிறந்த சகோதரரும் ஆவார். இருப்பினும் உறவுக்கும் இஸ்லாமிய சகோதரத்துவத்திற்கும் மத்தியில் தெளிவானதொரு பிரிகோடு ஒன்றை வரைந்து வைத்திருந்ததோடு இணை வைப்பாளர்கள் என்றுமே முஸ்லிம்களுக்கு உற்றவர்களாக ஆக முடியாது என்ற கொள்கையை உவந்தெடுத்துக் கொண்டிருந்த உமர் அவர்கள் தனது தாய் மாமனார் என்றும் பாராது பத்ரு களத்தில் அவரை நேருக்கு நேர் சந்தித்தார். அத்தி பின் ஹிஷாம் பின் முக்கீராவை இந்த உலகத்தை விட்டே அனுப்பியும் வைத்தார். மேலும் இந்த பத்ரு போரில் முதல் முதல் ஷஹீதான பெருமைக்குரியவர் யாரென்றால் உமர் அவர்களின் அடிமையான மஹ்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள். இவர் உமர் அவர்களின் அடிமை என்பதால் அதுவும் உமர் அவர்களுக்கு பெருமையாக அமைந்தது. போர் முடிவுற்று பிடிபட்ட கைதிகளுடன் முஸ்லிம்கள் வெற்றி வீரர்களாக மதீனாவிற்குள் நுழைந்தார்கள். அவ்வாறு கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டவர்களில் இறை தூதர் அவர்களின் சிறிய தந்தையார் அப்பாஸ் அவர்களும், அலி அவர்களின் சகோதரர் அகில் அவர்களும், Abul As, Walid bin al Walid ஆகிய மிக பெரும் பிரபலமானவர்களும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மிக பெரும் குறைஷி தலைவர்களான இவர்கள் இப்பொழுது பணிந்த நிலையில் கைதிகளாக மதீனாவிற்குள் நுழைந்தார்கள். இந்த காட்சி மக்களின் மனதை நெருடுவதாகவும் இருந்தது. இறைத்தூதர் அவர்களின் மனைவியர்களுள் ஒருவரான அன்னை சௌதார் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் இந்த காட்சியை பார்த்துவிட்டு கைதியாக பிடிபடுவதை விட போர்க்களத்தில் உயிர் நீத்திருக்கலாமே என்று கூறினார்கள். இப்பொழுது பிடிபட்ட கைதிகளை எவ்வாறு நடத்துவது என்பது குறித்து இறை தூதர் அவர்கள் தனது தோழர்களுடன் ஆலோசனை நடத்த ஆரம்பித்தார்கள். உமர் அவர்கள் கூறினார்கள், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நல்லது, இல்லை என்றால் அவர்களை கொன்று விடுவதே நல்லது என்ற கருத்தை கூறினார்கள். இன்னும் ஒவ்வொரு முஸ்லிமும் தனது குலத்தைச் சேர்ந்த கைதியை கொலை செய்ய வேண்டும் என்ற கருத்தையும் முன்வைத்தார்கள். அதாவது ஹம்சா அவர்கள் அப்பாஸ் அவர்களை கொல்வது, அலி அவர்கள் தனது சகோதரரான அகீல் அவர்களை கொல்வது என்ற கருத்தை தெரிவித்தார்கள். ஆனால் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சற்று இளகிய மற்றும் கனிவானதொரு முடிவை கூறினார்கள். அவர்களிடமிருந்து பணைய தொகையாக ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு விடுதலை செய்து விடுவது என்ற கருத்தை கூறினார்கள். இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், இறைவன் நம்மீது கொண்ட கருணையின் காரணமாக நமக்கு இந்த வெற்றியை அருளினான். எனவே பிடிபட்ட கைதிகளிடம் நாமும் இரக்கத்துடன் நடந்து கொள்வோம் என்று கூறி பணைய தொகையை பெற்றுக்கொண்டு கைதிகளை விடுவித்து விடுவது என்ற முடிவை எடுத்தார்கள். கைதிகளின் நிலையை தீர்மானிக்கும் விஷயத்தில் அபுபக்கர் அவர்கள் நெகிழ்ந்து கொடுத்து போகும் முடிவு ஒன்றை கூறிய அதே வேளையில் உமர் அவர்களோ மிகவும் கடுமையானதொரு முடிவை கூறினார்கள். இதன் மூலம் இருவரது கருத்து கூறலிலும் மிகப்பெரிய வித்தியாசம் ஏற்பட்டிருந்தது. பல்வேறு கருத்துக்களை செவிமடுத்துவிட்டு இறுதியில் இறை தூதர் அவர்கள் தனது முடிவுக்கு வந்தார்கள். இறைவனை புகழ்ந்தவர்களாக, இறைவன் சிலரது இதயத்தை பாலை விட மிருதுவாக ஆக்கி வைத்துள்ளான். இன்னும் சிலரது இதயத்தை பாறையை விட கடினமானதாகவும் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்று கூறிவிட்டு அபுபக்கர் அவர்களின் பக்கம் திரும்பிய இறைத்தூதர் அவர்கள், அபுபக்கரே, நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவர்கள். உனது வழியில் செல்கின்ற என்னை பின்பற்றுகின்றவர் நம்மில் ஒருவராக இருக்கின்றார். இன்னும் யார் நமக்கு கட்டுப்படவில்லையோ இறைவா அவர்களை மன்னித்தருள், நீயே போதுமானவன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை பார்த்து கூறினார்கள். இன்னும் நீங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவர்கள். அவர் கூறினார், இறைவா, நீ அவர்களை தண்டித்தால் அவர்கள் உனது அடிமைகளே. அவர்களை நீ மன்னித்தருளினால் நீயே சக்தி வாய்ந்தவனும் மிகைத்தவனும் நீதவானுமாக இருக்கின்றாய் என்று கூறினார். பின்பு உமர் அவர்களின் பக்கம் திரும்பிய இறைத்தூதர் அவர்கள், உமரே, நீங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவர்கள். அவர் கூறினார், இறைவா, இந்த பூமி பந்தின் மீது ஒரு நிராகரிப்பாளரையும் உயிருடன் விட்டு வைக்காதே. இன்னும் உமரே, நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவர். அவர் கூறினார், இறைவா, அவர்களது சொத்துக்களை அழித்து விடுவாயாக, இன்னும் அவர்களது இதயங்களை கடினமாக்கி வைப்பாயாக. அதன் மூலம் அவர்கள் தங்களுக்குரிய தண்டனையை பார்க்கும் வரைக்கும் மனம் மாறாதிருப்பதற்காக என்றார்கள். இறைத்தூதர் அவர்கள் அபுபக்கர் அவர்களின் ஆலோசனையை எடுத்துக்கொண்டார்கள். மறுநாள் காலையில் உமர் அவர்கள் இறைத்தூதர் அவர்களையும் அபுபக்கர் அவர்களையும் சந்தித்த வேளையில் இருவரும் அழுது கொண்டிருக்க கண்டார்கள். இறைத்தூதர் அவர்களை பார்த்து, இறைத்தூதர் அவர்களே, உங்கள் இருவரையும் அழ வைத்தது எது? என்னிடம் கூறுங்கள். எந்த துக்கம் உங்களை அழ வைத்ததோ அதனை என்னிடமும் கூறுங்கள். நானும் அழ வேண்டும், உங்களது துக்கத்தில் நானும் பங்கு கொள்ள வேண்டும் என்று கூறினார். இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், உமரே, இங்கு உம்மை கவலை கொள்ளச் செய்யக்கூடியது எதுவும் நடைபெறவில்லை. மாறாக கைதிகளின் விஷயத்தில் உமது கருத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதன் காரணமாக உம்மை கௌரவித்திருக்கின்றான் என்ற சந்தோஷ செய்தியை கேள்விப்பட்டு உவகை கொள்ளுங்கள் உமரே என்று கூறினார்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உமது கருத்துக்கு எதிராக கருத்து கூறியவர்களின் கருத்துக்கு இறைவன் எச்சரிக்கையும் செய்திருக்கின்றான் என்று கூறி முடித்தார்கள். என்ன, என் பொருட்டு இறைவன் தனது திருவசனங்களை இறக்கி அருள் இருக்கின்றானா? அந்த வசனங்களை அச்சொட்டாக நான் உங்களது வதனங்களில் இருந்து செவிமடுக்க வேண்டும் யா ரசூலுல்லா, எனக்கு அதனை ஓதிக் காட்டுங்களேன் என்று உமர் அவர்கள் இறை தூதர் அவர்களிடம் வேண்டி நின்றார்கள். இறை தூதர் அவர்கள் அந்த வசனத்தை உமர் அவர்களுக்கு ஓதி காட்டினார்கள். மா கான லி நபிய்யி ஐ யகூன லஹு அஸ்ரா ஹத்தா யுத்ஹின ஃபில் அர்த் யுரீதூன அர்வத் துன்யா வல்லாஹு யுரீதுல் ஆஹிரா வல்லாஹு அஸீஸுன் ஹகீம். பூமியில் எதிரிகளை வேறறுக்கும் வரை சிறைப்பிடித்தல் எந்த நபிக்கும் தகாது. நீங்கள் இவ்வுலகின் பொருட்களை நாடுகின்றீர்கள், அல்லாஹுவோ மறுமையை நாடுகிறான். அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன். திருக்குர்ஆன் அத்தியாயம் 8 வசனங்கள் 67.